சின்னஞ்சிறு கிளியே கருணா இந்துமதியோட சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபா சொல் பேச்சு கேட்காம கணபதி ஃபைனான்சியர் பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ செல்வி பார்த்துட்டு, இல்லை இவங்க பேச்சே சரியில்லையே தீபா, நீ இவங்களை நம்பி போக வேண்டான்னு சொல்கிறாங்க. ஏ பேசாமல் வாய மூடு, உன் ஃப்ரெண்ட் இருக்காளே இந்து, அவள் என்னை பழி வாங்கிட்டா, அவளை நம்பி பிரயோஜனமே இல்லை, என் கல்யாணத்தை நானே பார்த்துக்கிறேன், பணம் எப்படி பெரட்டணுங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்ன ஃபைனான்சியரை நான் நம்பி போக போகிறேன், ஆனால் அதை பற்றியெல்லாம் நீ ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு, எனக்காக அவள் ஒன்றும் பணத்தை பெரட்டி தரவும் வேண்டாம், எனக்காக அலையவும் வேண்டாம் அப்படின்னு திமிரா பேசிட்டு தீபா அந்த காரில் போகிறாங்க. செல்வி இதை பார்த்துட்டு உடனே இந்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எது பணம் பெரட்டுறதுக்காக ஃபைனான்சியரை பார்க்க போயிருக்காளா, எங்கே போயிருக்கா, எந்த இடம்னு கேட்குறாங்க. இடத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த இடத்துக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. ஆட்டோக்காரரும் கொஞ்சம் அப்படி இப்படி லேட் பண்ணுறாங்க. இந்து உடனே கருணாவுக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது தீபாவை காப்பாற்றி ஆகணும், மூங்கில் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொன்னாங்க, அங்கே தான் போயிருக்காளாம், எப்படியாவது நீயும் கூட வா, எனக்காக சப்போர்ட் பண்ணு அப்படின்னு இந்து கேட்டதுக்காக கருணாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்து வரதுக்கு முன்னாடியே கருணா வந்துடுறாங்க. கருணாவும் இந்துவும் சேர்ந்து அங்கே இருக்கிற மேனேஜர் கிட்ட போய் ஃபோட்டோவை காட்டி இந்த பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாளான்னு கேட்குறாங்க. அட ஆமா, இந்த பொண்ணு 7ஆம் நம்பர் ரூம்ல தான் இருக்காங்க, போய் பாருங்கன்னு சொல்றாங்க.
கருணா
இந்துவும் போய் பார்க்கலான்ட்டு திரும்பும்போது அங்கே பார்த்தா போலீஸ் வந்திருக்காங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெய்டு வந்திருக்காங்க, அதனால யாரையும் நாங்கள் உள்ள அலோவ் பண்ணுறதா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் இந்துவும் கருணாவும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்குறாங்க. அச்சச்சோ, இப்போ தீபா மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன செய்யறது, அந்த ஃபைனான்சியர் ரூமில் தான் இருப்பா, இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது செஞ்சாகணும், வா பின்வழியை போய் பார்க்கலான்னு சொல்லி கருணா இந்து ரெண்டு பேரும் பின்வழியாக போகிறாங்க. தீபா இருக்கிற ரூமில் கதவை தட்டுறாங்க. அறிமுகமே இல்லாத ஒரு ஆள் வந்து கதவை திறக்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க கருணா. நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அப்போவே ஓங்கி ஒரு அறை வச்சுட்டு, ஆமாம் நீ இருக்கிற இந்த ரூமில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க, இது என்னோட வேலைங்கிறாங்க. திரும்பி பார்த்தா தீபா மயக்க நிலையில கிடக்குறாங்க. இதை பார்த்ததும் கருணாவும் இந்துவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. யாரோ செட் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவனை அடித்து கேட்குறாங்க. யாருடா உன்னை இந்த ரூமுக்கு அனுப்பிச்சது, சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நானாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அப்பவும் அவங்க யாரார வச்சு பாத்ரூமில் கொண்டு போய் உள்ளே விட்டு தாழ் வச்சிடுறாங்க. இந்த பக்கம் தீபா மயங்கி கிடக்கிறத பார்த்த இந்து உடனே அவங்கள நல்லா போட்டி விட்டு கட்டிலுக்கு அடியில் படுக்க வச்சிடுறாங்க. கருணா இந்து ரெண்டு பேரும் அந்த ரூமில் உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. போலீஸ் வந்து கதவை தட்டும் போது ரெண்டு பேரும் தான் வெளியில வர்றாங்க. திவாகர் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியும் தீபா இன்னைக்கு சிக்குவா, இன்னைக்கு மீடியா பத்திரிக்கைக்காரங்க எல்லாரும் இந்த தீபாவோட சிகையை பார்த்து கிள்ளி கிளின்னு கிழிக்க போறாங்க. இந்த அவமானத்துல இந்துவும் சரி, இந்துவோட அப்பனும் சரி, தீபாவும் சரி, இனிமே இந்த ஊருக்குள்ள தலை காட்ட முடியாது. கேவலத்தாலும் அவமானத்தாலும் அசிங்கப்பட்டு நிக்கிறத நம்ம பார்க்க போறோம். எனக்கேவே புத்தி சொல்ல வந்தியாடி இந்து, உன்னோட வீட்டு மான மரியாதை எல்லாம் இன்னைக்கு கப்பல் ஏற்றி விட போறேன் பாரு.
அடியே, இன்னைக்கு நீ கூனி குறுகி நிக்கிறத நானும் பார்க்கத்தான் போறேன்னு ஒளிஞ்சு நின்று பார்த்த திவாகருக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சியில தூக்கி வாரி போடுது.
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, சரியான கூத்து தான் நினைச்சுக்கிட்டு திவாகர் ஒளிஞ்சு மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போலீஸ் போய் கதவை தட்டுனதும் இந்துவும் கருணாவும் வந்து வெளியில நிக்கிறாங்க. ஆமா உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது கருணாங்கிறாங்க. இதை கேட்டதும் திவாகருக்கு தூக்கி வாரி போடுது. கருணா இங்க எப்படி வந்தான், தீபா தானே அந்த ரூம்ல இருந்தான்னு பார்த்துட்டு இருக்கும்போது கூடவே இந்துவும் இருக்கிறத பாக்குறாங்க திவாகர். கருணா இந்து ரெண்டு பேரும் நாங்க புருஷன் பொண்டாட்டின்னு போலீஸ் கிட்ட சொல்றாங்க.
எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறாங்க, ஆமாம் சார், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடந்தது, இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோவும் பத்திரிகையிலையும் வந்துச்சு, நாங்கள் தான் ஃபோட்டோ எடுத்தோம், ஃபோட்டோகிராஃபர் நான் தான் சொல்லி ஒரு ஃபோட்டோகிராஃபர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர், ஓ அப்படியா, சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா, சரி சரி போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா போய் தீபாவை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. தீபா கண்ணு முழிக்க முடியாமல் அப்படி மயங்கி கிடக்குறாங்க. மறுபடியும் தண்ணியை தெளிச்சு ஒரு வழியை மயக்கத்தை தெளிய வச்சு கண்ணை திறக்க வைக்கிறாங்க. தீபா கண்ணு முழிச்சு பார்த்ததும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்போ இங்கே எதுக்கு வந்த? ஆமாம், உனக்கு பணம் தான் நான் பெரட்டி தரேன்னு சொல்கிறனால உன்னோட கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கிறேன். ஏக்கா நீ இந்த மாதிரி தப்பான வழியில வந்து நிற்கிற? இப்போ பாரு, நீ மட்டும் மாட்டியிருந்தீன்னா நம்ம குடும்ப நிலைமை என்ன ஆகிறதுங்கிறாங்க இந்து. ஏ போதும் நிறுத்தடி, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி யாரும் கொஞ்சம் கூட அக்கறைப்படலை, அதுக்காகத்தான் நான் பணம் தேடி வந்தேங்கிறாங்க தீபா. மண்ணாங்கட்டி இந்த கணபதியை பற்றி ஊருக்குள்ள நீ கேட்டு பார்த்தியா? இவன் ரொம்ப மோசமானவக்கா, இவன் உன்னை கூட்டிட்டு வந்து ஜூஸ் குடிக்க வச்சு இப்படி மயக்க நிலையில விட்டுட்டு போயிட்டான். அது மட்டுமா, நீ இருந்த ரூம்ல இன்னொருத்தன் யாருன்னே தெரியாதவன் உன் பக்கத்துல இருந்தான், நாங்க பார்த்தோம், அவனை ஏதோ அந்த பாத்ரூம்ல தான் அடைச்சி வச்சிருக்கோங்கிறாங்க இந்து. இதை கேட்டதும் தீபா இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாக்கா இரு அவனை காட்டுற அப்படின்னு சொல்லி பாத்ரூம் கதவை திறந்து விடுறாங்க. அவனும் அடிச்சம் பிடிச்ச ஓட்டம் பிடிக்கிறான், இழுத்து பிடிச்சி நாலு அறை விடுறாங்க கருணா. ஆனா உண்மையை சொல்லாம மறைச்சே மழுப்பிட்டு போயிடுறான். பாத்தியா இப்ப போலீஸ் ரெய்டு வந்தாங்க, இந்த இதுல மட்டும் நீ மாட்டியிருந்தீன்னா நம்ம குடும்பம், மானம், மரியாதை, கௌரவம் இதெல்லாம் என்ன ஆகுறது? நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? அப்பாவோட நிலைமையை யோசிச்சு பாத்தியாக்கா? ஏக்கா இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ற, எங்க பேச்சை கேளுங்கிறாங்க இந்து. ஏய் போதும் நிறுத்திடி, உன்னோட நடிப்பு நாடகம் இதெல்லாம் நான் பார்த்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறமும் நான் உங்ககிட்ட பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கருணா மேலையும் இந்து மேலையும் கோவப்பட்டு போறாங்க தீபா. ச்சே, தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்பவே மாட்டேங்கிறாளேன்னு வருத்தப்படுறாங்க இந்து. கருணா இந்து கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இந்த மாதிரி ஏற்பாட்டை பண்ணினது யாரா இருக்கும்? அந்த ஃபைனான்சியர் பணம் கொடுக்குறேன்னு வர சொன்னார்ல, அதுக்கப்புறம் போலீஸ்க்கு யார் தகவல் சொல்லியிருப்பா? இப்போ வேறொரு நபரை இந்த ரூமுக்குள்ள விட்டுருக்காங்கன்னா யாரும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க இந்துங்கிறாங்க கருணா. இந்துவும் ஆமாம் எனக்கும் அப்படித்தான் தோணுதுங்கிறாங்க. வீட்டுக்கு வந்த திவாகர், நாம நினைச்ச மாதிரி நடக்காம போச்சே, இந்த கருணாவும் இந்துவும் அங்கே எப்படி வந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்ததுனால இந்த தீபா தப்பிச்சிட்டாளே அப்படின்னு கடுப்புல இருக்காரு. இந்து கருணா கிட்ட சொல்றாங்க, யாரோ எங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இப்படி ஒரு திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க, ஆனா யாருன்னு தான் தெரியலைங்கிறாங்க இந்து. ஒருவேளை உங்க வீட்டு ஆளுங்க தான் எங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருப்பாங்களா, எங்க எல்லாத்தையும் அள வைக்கலான்னு தான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாங்களோன்னு இந்து கேட்கும்போது, இதை பாரு, இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலை பார்க்குற ஆளெல்லாம் எங்க குடும்பத்துல யாருமே இல்லைங்கிறாங்க கருணா. என் வாழ்க்கை எப்படி போனா என்னன்னு நினைச்சு தானே உன்னை என் கழுத்துல தாலி கட்ட சொன்னாரு உங்க அண்ணன், அதே மாதிரி எங்க அக்கா வாழ்க்கை எப்படியோ போகட்டும்னு நினைச்சு தானே இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு என்னமோ உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரோ தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாகவே இருக்குதுங்கிறாங்க இந்து. இந்து பேசுனதை கேட்டதும் கருணா கோவப்படுறாங்க. இதை பாரு, திரும்ப திரும்ப எங்கள் குடும்பத்தாளுங்களை பற்றி இழுக்காத, உன் குடும்பத்துக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்கிறேனால, அதே மாதிரி என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நீ வந்து நிற்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் குறை சொல்லாதேன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு போகிறாங்க கருணா. ஆமாம், கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, அண்ணன் தம்பி எல்லாரும் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் தான் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு போகிறாங்க இந்து. திவாகர் ரூமுக்குள்ளே டென்ஷனாக இருக்காங்க.
தீபாவை எப்படியாவது பழி வாங்கணும், இந்து குடும்பத்தை தலை குனிய வைக்கணும், இவளை எப்பவும் நாளுக்கு நாள் கண்ணீர் விட வச்சு பார்க்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா எனக்கு முன்னாடி இவங்களுக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு கருணாவையும் கூட்டிக்கிட்டு இவ வந்து நிக்கிறாளே, கருணா அங்க எப்படி வந்தா, இவனுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு யோசிக்கிறாங்க. கருணாவை கண்டாவே பிடிக்காது, இப்ப நமக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கானே.
ஆரம்ப
ஆரம்பத்துல இருந்தே இவனை பிடிக்காது, இப்ப பிடிக்காத டீம்ல வேற சேர்ந்திருக்கான். யார் எங்க நின்னாலும் சரி இந்துவுக்கு பணம் கொடுக்காமலே இவ விரட்டி அடிக்கணும், சித்திரவதையை அனுபவிக்க வைக்கணும். அதே நேரத்துல கருணாவையும் இந்துவையும் சேர விடாம பிரிச்சு வைக்கணும். என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க திவாகர். டென்ஷனா இருக்கிற திவாகரை பாக்குறதுக்காக ஜெயந்தி காப்பி எடுத்துட்டு வராங்க. ஜெயந்தியை பார்த்ததும் இங்க வாடி இங்க அப்படின்னு கூப்பிட்டதும் பயந்துக்கிட்டு வந்து நிற்கிறாங்க ஜெயந்தி. ஆமா, நான் பேசுனது நான் செய்யறது எதையாவது நீ ஒட்டு கேட்டியா? நான் செய்யறதெல்லாம் எப்படிடி அந்த இந்துவுக்கு தெரியுது? என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறத நான் எப்பங்க ஒட்டு கேட்டேன்? ஏங்க இப்படி எல்லாம் கேட்கக்கூடாத கேட்டு என் மனசை காயப்படுத்தி இப்படி கொல்லாத கொடுமை பண்றீங்கிறாங்க ஜெயந்தி. ஏய் போதும் நிறுத்திடி, அந்த இந்து கூட சேர்ந்துக்கிட்டு நீ என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்க எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? நீ வர வர இப்போ எனக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறது இல்லை தெரியுமா, குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. நான் உன்னை அடிக்கும்போது புருஷ மண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும். அப்படி இருக்க அவ வந்து என் எதிரவ நின்று என் கையை பிடிக்கிறான்னா அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? நான் உன்னை அடிக்க விடாம அவ கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துனது உன் மனசுக்குள்ள உள்ளூர சந்தோஷப்பட்டியா? நீ எனக்கு நம்பிக்கையா இருந்திருந்தா நிச்சயமா அவர் ஏதோ செஞ்சுட்டு போறாரு, உன் வேலையை பாருன்னு சொல்லியிருப்பியல்ல, நீ ஏண்டி சொல்லல அப்படின்னு திரும்பவும் ஜெயந்தி அடிக்கிறாரு திவாகர். பாரடி, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருவான்னு மட்டும் நினைச்சிட்டு இருந்துடாத, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு போறாங்க திவாகர். கருணா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், நம்ம குடும்பத்துக்கு வேணால் நிறைய எதிரிங்க இருப்பாங்க, ஆனால் இந்துவோட குடும்பத்துக்கு எதிரிங்க இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு வேலையை யார் பார்த்துருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திவாகர் சரியான கோவத்தில் ஒரு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோனில் ஃபைனான்சியர்கிட்ட தான் பேசுகிறாங்க திவாகர். டேய், நான் உங்ககிட்ட கொடுத்த வேலையை இப்படி சொதப்பி வச்சுட்டியா, அந்த இடத்துக்கு கருணாவும் இந்துவும் எப்படிடா வந்தாங்கன்னு கேட்குறாங்க. ஐயா அது எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா பிளானும் கரெக்டாக தான் போட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த பொண்ணும் அந்த ரூமில் தான் நல்லா அசந்து மயங்கி கிடந்தா. நான் செட் பண்ணாலும் அந்த ரூமுக்கு வந்துட்டான், கரெக்டாக போலீஸும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் எப்படி வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க. அப்போ திவாகர் சரியான கோபத்தில் இருக்காரு. ஆமாப்போ, உன்னை நம்பி ஒரு வேலையை ஒப்படைச்சா இப்படியா சொதப்பி வைப்ப? ஆனால் நீ எச்சரிக்கையாக இருந்து அதை என்னங்கிறத பார்க்கறது இல்லையா? கூடவே இருந்து கையும் களவுமா மாட்ட விட்டுருக்க வேண்டாம். கை கெட்டினது வாய் கெட்டாம போச்சு. ப்ரெஸ் மீடியா எல்லாரும் வந்திருந்தாங்க, போலீஸும் வந்திருந்தாங்க. கையோட இந்த தீபா சிக்கியிருந்தானா அவ குடும்பமான மரியாதை எந்த காலத்துலையும் தலை தூக்கி இருக்க முடியாது. நாளுக்கு நாள் சொல்லி சொல்லி இந்த இந்துவை தலை குனிய வச்சு அவளை சித்திரவதை பண்ணியிருக்கலாம், அதுக்கெல்லாம் இல்லாம பண்ணிட்டியேன்னு சொல்லி திவாகர் திட்டிட்டு இருக்கிறது கருணா காதுல விழுந்துருது. திவாகர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கருணா பின்னாடி வந்து நிக்கிறாங்க. திரும்பி பார்த்த திவாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. டேய், உனக்கு இங்க என்னடா வேலை, ஏன் ரூமுக்கிட்ட உனக்கு என்ன வேலைன்னு கேட்குறாங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கலைங்கிறாங்க கருணா. ஏன் இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்து தீபாவை சிக்க வைக்கலான்னு தானே நீ இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணனேன்னு கருணா கேட்கும்போது, என்னடா வளர்ற, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவன் எங்கேயோ போனா வந்தா இதுக்காக நான் பொறுப்பாங்கிறாங்க திவாகர். பொய் சொல்லாத, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டேன்னு சொல்லி கருணா திவாகர் சர்ட்டை பிடிக்கிறாங்க. டே மரியாதையா சர்ட்ல இருந்து கையெடு, உனக்கு அவ்வளவு தைரியம் துணிச்சல் வந்துருச்சா? அந்த வெறுட்டு கழுதிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என் முன்னாடி வந்து என்கிட்டயே கேள்வி கேட்கறியான்னு திவாகர் கருணாவை அடிக்க போறாங்க. போது நிறுத்து, நீ இப்படி செய்வேன்னு நினைச்சு பார்க்கல, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்டயே நீ ரூல்ஸ் பேசுறியா, பத்தாதுக்கு என்னையே அடிக்க வரையான்னு கருணா திருப்பி கையை முறுக்கு விடுறாங்க. உன்னை இப்படியே விட மாட்டேன், நான் போய் கிருபா அண்ணா கிட்ட சொல்றேன்னு சொல்லி கருணா போகும்போது திவாகர் சரட்டை பிடிச்சு இழுத்து ரெண்டு பேரும் கட்டுமாறு கட்டிக்கிட்டு சண்டை போடுறாங்க. அங்க சண்டை போடுறதை பார்த்த கிருபா வந்துடுறாங்க. வந்ததும் டே என்னடா நடக்குதுங்க, எதுக்குடா இப்படி அண்ணன் அடிக்கிற அப்படின்னு கருணாவை அடிக்கிறாங்க கிருபா. டேய் கருணா, மூத்தவன் திவாகர் அவனையே நீ கை வச்சிட்டியா, என்னடா நினைச்சிட்டு இருக்க, ஏன்டா இப்படி போட்டுட்டு இருக்கிறீங்க? அண்ணே முதல்ல அவர் என்ன பண்ணினாருன்னு கேளுங்கிறாங்க கருணா. டேய் என்னடா நடந்ததுன்னு கேக்குறாங்க கிருபா. அவர் செஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லான்னு வரும்போது தான் என்னை கூப்பிட்டு வச்சு இப்படி அடிச்சிட்டு இருக்காருங்கிறாங்க கருணா. பாருடா கருணா, எந்த தப்பா இருந்தாலும் பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கணும், இப்படி வீட்டுக்குள்ள அண்ணனும் தம்பியும் அடிச்சடி போட்டுக்கிட்டு இருக்க கூடாதுங்கிறாங்க கிருபா. கை வச்சு பேசுற அளவுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு சொன்னதுமே கருணா அப்படியே தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. கிருபாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, டேய் திவாகர் என்னமோ பண்ணியிருக்கான், அவன் என்னதான் பண்ணான்னு நீ கேள அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கிருபா திவாகர் கிட்ட கேட்குறாங்க. அப்போ திவாகர், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இவனுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை ஏதோ ஒன்று இழுத்துக்கிட்டு வந்து இப்படி போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு திவாகர் சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னடா இவன் சொல்றது சரியில்லையே, சரி நீ சொல்லு என்னதான் நடந்ததுன்னு கிருபா கருணா கிட்ட கேட்குறாங்க. பைனான்சியர் பார்க்க போன தீபாவை இந்த மாதிரி போலீஸில் மாட்டி விடுறதுக்காக திவாகர் அண்ணன் ஏற்பாடு பண்ணிட்டாருன்னு நடந்தது எல்லாமே சொல்லிடுறாங்க கருணா. இதை கேட்டதும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
டேய்
என் பேர்ல தப்பு சொல்றியே, இதை நான் தான் செஞ்சேன்னு என்னடா சாட்சி இருக்குதுன்னு கேட்குறாங்க திவாகர்.
நீ
பேசுனதையெல்லாம் நானே என் காதார கேட்டேன். அண்ணியை நீ அடிக்க போன போது இந்து தடுத்து நிறுத்தியிருக்கா, அவளை பழி வாங்கணுங்கிறக்காக நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க, தீபாவை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணியிருக்கான். ஏன் இந்து கூட உனக்கு சண்டையா இருந்தா நீ அவகிட்ட நேரடியாக மோத வேண்டியதானே, சுத்தி வளைச்சு எதுக்காக தீபாவை பழி வாங்கணும்னு கேட்குறாங்க கருணா.
போயும்
போயும் பொண்ணுங்க கிட்ட நேரடியாக மோத முடியாம ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாட பார்த்திருக்கியே அடிச்சி அப்படின்னு சொல்லி கருணா காரி துப்புறாங்க. கிருபா ஜெயந்தி கிட்ட, ஆமா திவாகர் உன்னை அடிக்க வந்தானா, அப்ப இந்து அங்க வந்தாளான்னு கேட்குறாங்க கிருபா. ஆமா மாமா, இவர் என்னை அடிக்க வரும்போது இந்து வந்து கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துனா, எனக்கு அது வரைக்கும் தான் தெரியும்னு சொல்றாங்க ஜெயந்தி. ஏமா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும், நீ எதுக்காக போய் தடுத்து நிறுத்துனேன்னு கேட்குறாங்க கிருபா. என்னையும் கை நீட்டி அடிக்க வந்தாரு, அதனாலதான் நான் மறுபடியும் கையை பிடிச்சேன், தப்பே செய்யாத நான் எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும்னு கேட்குறாங்க இந்து. டே திவாகர், உனக்கு இந்து மேல கோவமா இருந்தா அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு. அவ பேர் என்ன பேரு, அவ இந்த வீட்டு வேலைக்காரி, அவ ஏதாவது குடும்ப விஷயத்துல தலையிட்டு இருந்தா அவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு. அதை விட்டுட்டு அவ குடும்பத்துல இருக்கிற ஆளுகளையெல்லாம் நீ ஏன்டா போய் பாக்குறீங்கிறாங்க.
இன்னொரு
தடவை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையோ இல்ல தப்போ வந்தது அப்புறம் என்ன நீ மனுஷனா பார்க்க மாட்டே. வேலைக்காரிய பழிவாங்க, நான் வேண்டான்னு சொல்லல, அவ குடும்பத்தை சேர்ந்தவங்க கிட்ட நீ முட்டி மோதுறதெல்லாம் எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க கிருபா. கிருபா சொல்லியும் சொல்லாம போய்கிட்டு இருக்கிறத பார்த்த இந்து அடைச்சி செஞ்ச தப்ப தண்டிக்க வக்கில்ல, நியாயம் தெரிஞ்சு பேசுற மாதிரி பேசிட்டு போறாரே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்காங்க இந்து.
ஏதோ
திவாகர் கருணாவை முறைச்சிக்கிட்டு, என்னடா பொண்டாட்டி தாசனாக பாக்குறியா, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு திவாகர் கருணாவை முறைச்சு பார்த்துட்டு போறாங்க.
இந்து
கருணா கிட்ட வந்து கேட்குறாங்க, உங்க அண்ணனுங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப உத்தமர்னு பேசுனீங்கள, இப்போ உண்மை என்னங்கிறது தெரிஞ்சதா? எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எதிரிங்க யாருமே கிடையாது. ஆனா உங்க அண்ணனுங்க தான் எங்க குடும்பத்தை பழி வாங்கினதுக்காக இப்படி ஒரு காரியத்துல இறங்கியிருக்காங்க. இப்போவாது உங்க அண்ணனுங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டியாங்கிறாங்க. அப்ப கருணா எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. ஏன்டா இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பாக்குறாங்களோன்னு சலிச்சுட்டு போறாங்க இந்து. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா எதுவும் பேச முடியாம கருணாவும் நியாயத்தை கேட்டு பார்த்தாங்க. ஆனா அந்த இடத்துல நியாயம் ஜெயிக்காம போச்சு. அடுத்தது இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.